Om Sairam. என் அன்பு குழந்தையே, எத்தனை தடைகள் வந்தாலும் ஒரே ஒரு முறை உதியை தொட்டுவிடு. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக பலித்துவிடும் என் செல்லமே. இதோ நீ நினைத்தது எல்லாமே நல்லதாகத்தான் இருக்க வேண்டும், நன்மையாகத்தான் முடிய வேண்டும். இது உன் சாயப்பா சொல்கிறேன் கேள். நீ என்னுடைய உதியை தொட்ட நேரத்தில் உனக்கான எத்தனை தடைகள் வந்தாலும் உனக்கு உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக பலித்துவிடும். ஏனென்றால் என்னுடைய உதியை தொட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ அழுது அழுது புலம்பிக் கொண்டிருப்பது என் காதில் விழுகிறது. முதலில் எழுந்து குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவி புன்முறுவலுடன் உன் பூஜை அறைக்குள் செல். பிறகு என் நாமத்தை உச்சரி. ஓம் சாய்ராம் என்று மனதார என் நாமத்தை சொல். சோகத்தை மாற்றும் சக்தி எனக்கு உண்டு. அந்த மந்திரத்தில் என் நாமத்தில் உனக்கான வெற்றி நிச்சயமாக உண்டு. உன் கண்களை மூடிக்கொண்டு நான் சொல்வதை கேள். பிறகு உனது பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறது. எந்தவித சூழ்நிலையில் இருந்தும் நீ மனம் தளர்ந்திடக்கூடாது. கொடுப்பதை கவனமாக தக்க வைத்துக்கொள். மனதில் ஏற்படும் வலிகளின் விளைவு துன்பம்தான். அந்த துன்பத்திற்கு இடம் தராதே. துயரம் அனைத்தும் அனுபவித்து விட்டாய் என் செல்ல பிள்ளை. நீ வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழப்போகிறாய். வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று உன்னை விட்டுச் செல்கிறது என்று யோசிக்கிறாயா? உன் பிரச்சனைகள் அனைத்தும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன் உன் சாயப்பா. நான் உனக்கு புலப்படுவேன் பார். புலம்பல் மட்டும் இருக்கக்கூடாது. முடிந்தது. புலம்பி என்ன சாதித்தாய்? தன்னம்பிக்கையோடு இரு. தொலைந்து போனது தொலைந்து போனதாகவே இருக்காது. உன் அருமை தெரிந்ததும் தானாக உன்னிடம் சேர்ந்துவிடும். மன அமைதியையும் நிம்மதியும் எப்போது இழக்கிறாய் தெரியுமா? உன்னை விட்டு பிரியும் உறவுகளின் வேலைதான். அந்த வேலைதான் உன் மனம் பாதிக்கப்படுகிறது. அப்படி மாறிவிடுகிறாய். எதையும் நினைத்து புலம்ப வேண்டாம். திரும்பவும் உன் சாயப்பா சொல்கிறேன், தொலைந்து போனதையோ விட்டு விலகியவரையோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன்னை விட்டு போய் அது சேர வேண்டிய இடத்தில் தானாக சேர்ந்துவிடும். நீ எதற்கும் வழிகாட்டுதலாக இரு. அதனால் நிச்சயம் ஜெயிப்பாய். உன் வாழ்க்கையில் மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். பள்ளத்தில் விழும்போது அதிலிருந்து எழுவதற்கு நினைக்கும் போதுதான் இனி நீ பள்ளத்தில் விழாமல் இருக்க என்ன செய்யணும், எப்படி விழிப்போடு இருக்கணும் என்று தோணும். அதே சமயத்தில் பள்ளத்தில் விழுந்ததை பார்த்து கைதூக்கி விடும் உறவுகளையும் பார்ப்பாய். அந்த நேரத்தில்தான் அதை வேடிக்கை பார்த்து கைகொட்டி சிரிக்கும் உறவுகளையும் பார்ப்பாய்.
ஆகவே பள்ளத்தில் விழுவது ஒவ்வொருவரை பற்றியும் அறிந்து கொள்ளவும், அதே சமயத்தில் நீ எப்படி நடந்து கொண்டு விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறதை கற்றுக்கொள்ளத்தான் உன்னத்து உன்னை நான் பள்ளத்தில் விழச் செய்தேன். அப்போதான் உன் மன உறுதி, தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் உனக்குள் பிறக்கிறது. சரிதானே? எனவே சுமையை பார்த்து பயப்படாதே. நான் இருக்கிறேன் உன் அருகில், நான் பார்த்து கொள்கிறேன். உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை முதலில் பக்குவப்படுத்திக் கொள். எல்லோரும் என் பாதுகாப்பில் தான் இருக்கிறீர்கள். வாழ்க்கை என்பது தொலைதூர பயணம், வெகு தூரம் போய்கொண்டேதான் இருக்கும். நீ கரை சேரும் நேரம் வந்துவிட்டது. உன்னை மீட்டெடுக்க உன்னுடன் இருக்கிறேன். உனக்கான வாழ்க்கை உன் சாயப்பா நிச்சயமாக ஜொலிக்க வைக்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக உன் மனம் ஆனந்த தாண்டவம் ஆடப்போகிறது. நீ நினைத்தது நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இன்று உனக்கு நல்லது நடக்குமா? அற்புதம் நிகழுமா? பிரச்சனைகள் தீருமா? அது எப்படி தீரும் என்று நீ யோசனை பண்ணி கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த சாயப்பா யார் மூலமாக ஏதாவது அசரீரியாக ஏதாவது ஒரு நல்ல செய்தி சொல்ல வருவார்களா என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். நிச்சயம் நடக்கும். நான் யாராவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கான அந்த நல்ல செய்தியை உன் காதார சொல்லுவேன். அதை நீ அந்த நேரத்தில் நான் சொல்வதைப் போல் நீ உணர்ந்து கொள்வாய். இது நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் நம்பிக்கையே தான் வாழ்க்கை. எல்லாம் எல்லாம் நடக்கும் என்ற தைரியத்துடனும் நம்பிக்கையுடன் இந்த பொன்னான புனிதமான நாளை கடந்து செல். உன் சாயப்பா உனக்கு துணையாக உன்னை தாங்கி நிற்பேன். இந்த நாளை என்னுடைய ஆலயத்தை பார்த்து வணங்கிவிட்டு துவங்கு. என்னிடம் நேரடியான ஆசீர்வாதம் கிடைத்தது போல் இருக்கும். பொறுமையுடன் வணங்கு, நம்பிக்கையுடன் வணங்கு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். உன் சாயப்பாவை பார்த்து வணங்கிவிட்டு உன் வேலைகளை எல்லாம் துவங்கு. உன் மனதார என் நாமத்தை கூறிவிட்டு உன் செயல்களை தொடங்கு. அதிலும் நீ வெற்றி பெறுவாய். உனக்கு ஒரு துணிச்சல், ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை உனக்கு கிடைக்கும். எனது நாமத்தை கூறும்போது ஓம் சாய்ராம் என்று நீ மனதார கண்ணை மூடி என்னை என் நாமத்தை நீ உச்சரிக்கும் நேரத்தில் உனக்கு ஒரு மனதில் ஒரு தெம்பும் தைரியமும் பிறக்கும். கண்ணை மூடிக்கொண்டு சொல், நான் உன் முன் நிற்பது கண்டிப்பாக உனக்கு தெரியும். ஆம் செல்லமே, அந்த நேரத்தில் உன்னை கைபிடித்து தூக்கி உனக்கானது எல்லாவற்றையும் நல்லதாகத்தான் செய்வதற்காகத்தான் உன் சாயப்பா ஓடோடி வந்துள்ளேன். இது நிச்சயமாக நடக்கும். நான் ஓடோடி வருவேன். உன்னிடம் ஆனந்தத்தை நிரப்புவேன். உன் பொறுமைக்கு பரிசு கொடு பரிசு கொடுத்து கொண்டே தான் இருப்பேன். ஏனென்றால் நீ பொறுமை காத்து விட்டாய், நம்பிக்கையுடன் இருக்கிறாய். பொறுமைக்கு பரிசு கொடுத்து கண்டிப்பாக கொடுப்பேன். உலகமே உனக்குத்தான்.
ஒரு கை பார்த்து விடுவோம். உன்னை கரை சேர்ப்பது என் பொறுப்பு. புலம்பாதே, புலம்பலுக்கான தீர்வை தேடு. உன் சாதனையை பார்க்க நிறைய பேர் இருக்கிறார்கள். வேதனையை துடைக்க நான் இருக்கிறேன். ஆம், சாயப்பாவை நம்பு. மங்கள செய்தி நிச்சயமாக கேட்கப் போகிறாய். சந்தோஷத்தில் மிதக்கப் போகிறாய். இவை அனைத்தும் உன்னை காண ஓடோடி வருவேன். ஆம் செல்லமே, நீ எல்லாவற்றையும் பெற்றவுடன் என்னை பார்ப்பதற்கு, எனக்கு நன்றி சொல்வதற்கு ஓடோடி வருவாய். ஆனந்த கண்ணீர் விடுவாய். ஏனென்றால் என் செல்ல பிள்ளை, உன் மனம் தேடும் உறவை உன்னிடம் நிச்சயமாக சேர்ப்பேன். சிக்கல்களில் இருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். நம்பிக்கை. ஆம் செல்லமே, நம்பிக்கையின் பரிசு உனக்கு நான் ஒன்று தரப்போகிறேன். என்ன தெரியுமா? ஆயுள், ஆரோக்கியம், நிம்மதி. ஆம் செல்லமே, என்னை நம்பி என்னை வணங்கி அனைத்தையும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நம்பிக்கையோடு நடைபோடு. திருமணம் விரைவில் நடக்கப் போகிறது. மகாலட்சுமியை அனுப்புகிறேன். உனக்கான அரசாங்க வேலையை வாங்கி தரப்போகிறேன். கஷ்டங்களில் இருந்து காப்பாற்றப் போகிறேன். நோய் நொடியிலிருந்து உன்னை காப்பாற்றப் போகிறேன். உனது வீட்டில் செல்வம் செழிக்கப் போகிறது. உன் பிள்ளைகளுக்கான படிப்பு, நல்ல ஒரு படிப்பை அரசாங்க வேலையோடு உனக்கு நல்ல பரிசு கண்டிப்பாக கிடைக்கும் உன் பிள்ளைகளுக்கு. ஆம், மனதார உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? என் பெயரை உச்சரித்தபடி உன் நாளை தொடங்கு. உன் நாளை சென்று கொண்டே இரு. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.